சிம்பிள் தமிழின் அன்பு வணக்கங்கள். ஜேர்மன் இலக்கணம் modalverben. இக்காணொளி நீண்டிருப்பதனால் இரண்டு பகுதிகளாக வெளியிடுகிறேன். மேலும் ஜேர்மன் மொழி கற்க விரும்புவோர் சிம்பிள் தமிழ் பிளேலிஸ்டில் கிளிக் பண்ணி இலக்கணங்களை கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது காணொளிக்குள் செல்வோம். என்னால் முடியும், செய்யலாம், விருப்பமாயிருக்கிறது, ஆசைப்படுகிறேன், கட்டாயம் செய்ய வேண்டும், அனுமதி இல்லை, அனுமதி உண்டு, Notwendigkeit, Möglichkeit, Wunsch, தேவை, சாத்தியம், விருப்பம் இவை போன்ற பலவற்றை வெளிப்படுத்துவதற்கு ஜேர்மன் மொழியில் modalverben பயன்படுத்தப்படுகிறது. modalverben 7 என கூறலாம்.
Können, müssen, sollen, dürfen, wollen, mögen, möchten. Können, Möglichkeit, Fähigkeit.
என்னால் முடியும், என்னிடம் இந்த திறமை இருக்கிறது, இவற்றை கூறுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது.
Müssen, Gebot, Zwang.
என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யலாம், எது செய்யக்கூடாது, எங்களோட கடமை என்ன, பொறுப்பு என்ன, இவற்றை வெளிப்படுத்துவது.
Sollen, Verpflichtung.
கடமை, பொறுப்பு,
Dürfen, Erlaubnis.
அனுமதி, ஒழுங்குமுறை,
Wollen, Absicht, Bereitschaft.
எண்ணம், தயார் நிலை,
Mögen, möchten, Wunsch.
விருப்பம், ஆசை போன்றவை. இதனை இன்னும் விரிவாக பின்பு அறிவோம். இவை புரோனோமன்களுக்கு ஏற்ப மாற்றமடைந்து செல்லும். புரோனோமன் பற்றிய காணொளி ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது. விருப்பமானவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். modalverben காலங்களுக்கு ஏற்பவும் மாற்றமடைந்து செல்லும். ரோஸ் நிறத்தில் பர்சனல் புரோனோமன்கள் இடம்பெற்றுள்ளன. Ich, du, er, sie, es singular, wir, ihr, sie plural. இதில் நீல எழுத்தில் உள்ள Sie ஒருமையைத்தான் குறிக்கும், நீங்கள் என்று மரியாதையாக கூறுவது. ஆனால் வினையின் அடிப்படையில் அதனை புளூரலில் சேர்த்துள்ளார். können என்பது பர்சனல் புரோனோமனில் எவ்வாறு மாற்றமடைந்து செல்லும் என்பதை அறிவோம். Ich kann, er, sie, es kann, இவை இரண்டும் ஒரே மாதிரி வரும். Du kannst இறுதியில் ஒரு ST சேருகிறது. அதுபோன்று புளூரலில் பாருங்கள், wir können, Sie können ரெண்டும் ஒரே மாதிரி பாருங்கள். Ihr könnt. இந்த முறையை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருந்தீர்களா மற்ற modalverben இலகுவாகி விடும். ஏதாவது ஒரு அல்லது ரெண்டு இடங்களில் சற்று மாறுபடலாம், ஆனால் அடிப்படை இதுதான். ஒரு வாக்கியத்தில் இரண்டாம் இடத்தில் modalverb வரும். சட்ஸ் முடிவில் இன்ஃபினிட்டிவ் ஃபுல் வேர்ப் இடம்பெறும். இதனை நாங்கள் உதாரணம் மூலம் விளங்கிக் கொள்வோம்.
Sie dürfen hier nicht rauchen.
இந்த சட்ஸில் பொசிஷன் சுவையில் dürfen வந்திருக்கிறது. கட்டாயம் இரண்டாவது இடத்தில் modalverben இடம்பெறும். வாக்கியத்தின் முடிவில் இன்ஃபினிட்டிவ் vollverbaக வரும். இதுதான் modalverbeனுக்குரிய வாக்கிய அமைப்பு. இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு, Ich kann Tennis spielen. Position சுவையில் kann Modalverb, வாக்கிய முடிவில் spielen Verb வந்திருக்கிறது. மூன்றாவது Satz, du kannst mich jederzeit anrufen. Kannst Position 2, வாக்கிய முடிவில் anrufen. Anrufen ஒரு trennbares Verb. Trennbaren Verb என்பது பிரிந்து செல்லக்கூடிய வினை. ஆனால் modalverbenில் இணைந்து இருக்கும், எப்பொழுதும் சேர்ந்துதான் வரும். அதனை ஞாபகத்தில் கொள்ளுங்கள்.
Können. Ich kann, du kannst, er sie es kann, wir können, ihr könnt, sie können.
சில உதாரணங்கள் மூலம் இதன் பயன்பாட்டை விளங்கிக் கொள்வோம்.
Kannst du gut Deutsch sprechen?
நீ நன்றாக டொச் கதைப்பாயா?
Ja, ich kann gut Deutsch sprechen.
ஓம், எனக்கு நன்றாக டொச் கதைக்க தெரியும்.
Kann er Französisch?
அவன் பிரெஞ்சு மொழி கதைப்பானா? இந்த இடத்தில் sprechen என்ற Verben பயன்படுத்தப்படவில்லை. ஏன்? சில சந்தர்ப்பங்களில் பேச்சு மொழியில் ஒரு வாக்கியத்தின் இறுதியில் vollverb இடம்பெறாது. அதனை நாம் மறைமுகமாகத்தான் ஊகித்து கொள்ள வேண்டும்.
Nein, er kann kein Französisch.
இல்லை, அவனுக்கு பிரான்ஸ் மொழி தெரியாது.
Ich kann gut tanzen.
நான் நன்றாக நடனம் ஆடுவேன்.
Können Sie mir helfen?
நீங்கள் எனக்கு உதவி செய்ய முடியுமா?
Er kann nicht nach Weimar fahren.
அவன் வீமருக்கு பயணம் செய்ய முடியாது. இன்னும் ஒன்று வாக்கியத்தையும் சேர்த்து கொள்ளலாம். Kann ich spielen? நான் விளையாட முடியுமா? அதாவது ஒரு அனுமதியை கோருவது, ஒரு சாத்தியமான அனுமதியை கோருவது. அவ்வாறு உரையாடும் பொழுது பயன்படுத்துவார். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும், können என்பது ஒருவரின் திறமையை வெளிப்படுத்துவதற்கு, தகுதியை வெளிப்படுத்துவதற்கு, எனக்கு இந்த செயலை செய்ய முடியும் அல்லது எனக்கு இந்த செயலை செய்ய முடியாது அல்லது ஒரு சில விடயங்களுக்கு அனுமதி கேட்பது போன்ற செயல்களை செய்வதற்கு பயன்படுத்தப்படும். இதன் அடுத்த பகுதி அடுத்த காணொளியில் இடம்பெறும். நன்றி, வணக்கம்.